வணக்கம். DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்காக வேண்டி அண்ணனை பேட்டி காண வந்திருக்கோம். அண்ணா, உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
கிருஷ்ணராஜ்.
கிருஷ்ணராஜ். எந்த ஊர்னா?
பிள்ளையார்.
கிருஷ்ணராஜ் வில்லியநல்லூர் அண்ணன் இப்போ சொல்ல போறாரு. இப்போ ஊசி போடுறதெல்லாம் எப்படின்னா, சனை பிடிக்குதா, கண்ணு போடுதா?
பிடிக்குது. ஒரு டைம் இல்லை, ஒரு டைம்ல சனை பிடிச்சிருக்கு.
ஒரு டைம் மற்ற டைம்ல பிடிச்சிருக்கா. இப்போ நம்ம போட்ட கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லா தரமா இருக்குங்களா?
அது இது நீங்கள் போட்ட கண்ணுக்குட்டி தான், அது நீங்கள் போட்ட கண்ணுக்குட்டி.
ரேட்டு கண்ணுக்குட்டி நம்ம போட்ட கண்ணுக்குட்டியே அடுத்த மாடு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இது 20 வருஷமா இந்த சர்வீஸில் இருக்கோங்கிறதுனால இது மாதிரி நிறைய பேர்த்த பேட்டி கண்டு உங்களுக்கு நேரடி ஒளிபரப்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் உங்க மாட்டை கொஞ்சம் காமிக்கலாங்க. இந்த கண்ணுக்குட்டி இது நம்ம ஊசி போட்டு அடுத்து வந்து இப்போ பருவத்துக்கு வந்து இப்போ மறுபடியும் இதை சென ஊசி போட்டாச்சு. அடுத்து இந்த கண்ணுக்குட்டி.
என்ன கண்ணுக்குட்டி? பெரிய மாடு தான் இருக்கு.
இந்த கண்ணுக்குட்டி அடுத்து இப்போ இதுவும் வந்து தரத்துக்கு வந்துருச்சு. இது நம்ம ஊசி போட்டாயிருக்கோம். இதோட அம்மா வந்து இந்த மாடு தான்.
அதுதான் தாய்.
இதான் தாய். இப்போ ரெண்டுக்குமே தாய் இந்த மாடு தான். இப்போ இந்த மாடை தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஊசி போட்டு அடுத்த கன்று போட்டு திருப்பி ஊசி போட்டு அடுத்த கன்று போட்டு இப்படி அடுத்தடுத்து வகைரா வந்து இங்கே நின்றுக்கணும். இப்படி அடுத்தடுத்து இது இந்த மாட்டுக்கு அடுத்தடுத்து பிறந்து இப்போ அடுத்தடுத்த கண்ணுக்குட்டி வந்துட்டு இருக்குது. இப்போ DTGSNL கொஞ்சம் இப்போ யூடியூப் சேனலுக்கு அண்ணன் விருப்பத்தோட தான் இதை போஸ்ட் பண்ண போறோம். அதை போஸ்ட் பண்ணிக்கலாம்ல? நான் மக்களுக்கு தெரியப்படுத்திக்கலாம்ல? ஓகே. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்கு வேண்டிய அண்ணன் விருப்பத்தோட இந்த ஊசி போடுறதை நம்ம வீடியோ எடுக்கிறோம், போஸ்ட் பண்ணுறோம். அதனால ஒன்றும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் பேர் கிருஷ்ணராஜ், வில்லியநல்லூர். அண்ணன் நேரடி பேட்டி கண்டோம். பேட்டி கண்டதில் அண்ணன் சொல்லியிருக்காரு, நல்லா சன ஊசி போடுறது பிடிக்குது, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது அப்படின்னுங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் கறவை மாடு வளர்க்குறதுல ரொம்ப விருப்பப்பட்டவர். கறவை மாடு வளர்க்கணுங்கிறதுக்காண்டி கறவை மாடு வாங்கி வளர்த்துட்டு இருக்காரு. அவருக்கு நிறையா பிஸ்னஸ் இருந்தாலும் கறவை மாடு எனக்கு முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கறவை மாடு வளர்க்க தொழிலில் ஈடுபட்டு கறவை மாடு வளர்த்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஊசி அனைத்துமே நல்ல விதமாக சனம் பிடிச்சி கன்று போடுது அப்படின்னுங்கிறனால அவருக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாக இருக்குது. இன்னும் நான் கறவை மாடு நிறையா வாங்கணும் சார், நல்லா இருக்குது, நீங்கள் போடுற ஊசி நல்லா சனை பிடிக்குது, சனை பிடிக்கிறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னுங்கிறத தெரிய வருது. அதனால் நான் அடுத்தடுத்து கறவை மாடு வாங்கணும். நான் மொதல் டைம் ஒரு மாடு வாங்கியிருந்தேன். அந்த மாடு நீங்கள் தான் ஊசி போட்டீங்க. அந்த மாடு கரெக்டாக ஒரு பெண் கன்று ஊட்டி போட்டுச்சு. அடுத்து அதே மாட்டுக்கு இன்னொரு டைமும் ஊசி போட்டேன். அதே மாதிரி இன்னொரு பெண் கன்று ஊட்டி போட்டுச்சு. பரவாயில்ல, ரெண்டு பெண் கன்று ஊட்டி இருக்குது. இப்போ அந்த பெண் கன்று ஊட்டியில் இப்போ ஒரு மாட்டுக்கு நம்ம ஊசி போட்டுறோம், அது ஊசி போடுற ஸ்டேஜும் வந்துருச்சு அப்படின்னுங்கிறத தெரியப்படுத்தியிருக்காரு. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.